Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். hindenburg research institute ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல செபி அமைப்பினுடைய தலைவர் திருமதி மாதவி புட்ச் அதானிக்கு சொந்தமான வெளிநாட்டு முதலீடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு புதிய குற்றச்சாட்டை பூகம்பமாக வெடிக்க செய்திருக்கிறார். சரி, இதுல இதுல என்ன பூகம்பம் இருக்கிறது? hindenburg research இன்ஸ்டிடியூட்டுடைய வேலை என்ன? செபி அமைப்பு என்ன செய்ய போகுது? ஏன் மாதவி புட்ச் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் hindenburg research ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கு. ஏற்கனவே அதானி குறித்து நிறைய குற்றச்சாட்டுகளாக முன்வைத்த அந்த நிறுவனம் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பான செபியினுடைய தலைவர் திருமதி மாதவி புட்ச் குறித்து ஒரு தகவலை Twitter பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த hindenburg research அமைப்பு அதனோட ரிப்போர்ட்னா பார்த்துடலாம். இது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவங்கப்பட்டது. நாதன் அப்படிங்கிறவரால் துவங்கப்பட்டது, நாதன் ஆண்டர்சனால் துவங்கப்பட்டது. இது ஷார்ட் செல்லிங் அது பற்றின ஒரு நிறுவனம். அது தெரியும், ஷார்ட் செல்லிங் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஷேரை விற்கிறது, வாங்குறது, கடன் கொடுக்கறது, இதெல்லாம் தாண்டி அதனுடைய முக்கியமான பணி அப்படின்னா தவறுகள் எங்கே நடக்கிறது அப்படிங்கிறது கண்காணிக்கக்கூடியது. குறிப்பாக ஹியூமன் மேட் அவாய்டபிள் டிசாஸ்டர்ஸ் ஏதாவது நடக்குதா, கார்ப்பரேட் ஃப்ராட் ஏதாவது நடக்குதா, இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய பணி தான் யாருடைய பணி? அந்த hindenburg பணி. இவங்க தான் இப்போ ஒரு பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே அதானி குழு மேல சில சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அந்த சர்ச்சைக்குரிய கருத்தா அப்படிங்கிறத தாண்டி அதானி வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி அங்குள்ள பணங்கள்லாம் நஷ்டப்படுத்திட்டாரு, அதில் திருடிட்டா அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. அந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. யார் இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கிறார்கள்? செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமதி மாதவி புட்ச் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தகவல். முறைகேடாக அதனுடைய பங்குச்சந்தை மதிப்பை உயர்த்துறது தான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு. அது உண்மையாகவே ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் தான். ஏற்கனவே இந்த hindenburg இருக்கார் இல்லையா, பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த அதானி குழுமத்தின் மேலே, ஏன்னா அதானி குழுமம் வெளிநாட்டு நிறுவனங்கள்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறாங்க, அந்த நிறுவனங்களில் திரிந்தால பங்குச்சந்தை அதனுடைய மதிப்பெல்லாம் உயரும், இது பொறுத்து நிறைய குற்றச்சாட்டுகள் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு பர்டிகுலராக ஒன்று ரெண்டு கம்பெனிஸ் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது. இந்த குற்றச்சாட்டில் எப்படி இந்த திருமதி மாதவி புட்ச் வராங்க அப்படின்னா, கௌதம் அதானி, அந்த அதானி குழுமத்தில் கௌதம் அதானியுடைய சகோதரர் வினோத் அம் அதானி, அந்த அதானி பயன்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் தான் பெர்முடா மற்றும் மொரிஷியஸ் ஃபண்ட் நிறுவனம். அதில் மாதவி புட்ச் அவருடைய கணவர் தவால் புட்ச் ரெண்டு பேருமே இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கிறார்கள். அதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு. இன்னும் தெளிவுபடுத்தியிருக்காரு அந்த hindenburg அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஐபிஇ ஃபண்ட் ஒன் என்ற ஃபண்டில் கணக்கை தொடங்கி இருக்கிறாங்க மாதவி புச்சும் அவருடைய கணவர் தவால் புச்சும். இந்த கணக்கு என்ன ஆதாரம் தெரியுமா கொடுத்துருக்காங்க? அவங்க சம்பளமாக வாங்கின காசெல்லாம் நாங்கள் இந்த ஃபண்டில் என்ன பண்ணியிருக்கிறோம், கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய இன்றைய நிகர மதிப்பு, இந்த சொத்து மதிப்புன்னு சொல்லுவோம்ல, எவ்வளோன்னு கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பத்து மில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட எண்பது கோடிக்கு மேல். இந்த ஐபிஇ ஃபண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. பல அடுக்குகளை கொண்ட ஒரு ஃபண்டு நிறுவனம். ஒரு ஃபண்டு நிறுவனத்தில் ஏன் மாதவி புச் ஷேர் பண்ணக்கூடாது? அது குற்றச்சாட்டுகளோட உடையது தான். அதானியுடைய நிறுவனம் இல்லை அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற நிறுவனம், என்ன வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஏன் செய்யக்கூடாது? அவங்க ஒரு செபி அப்படிங்கிற அமைப்பினுடைய தலைவர். செபினா என்ன? Securities and Exchange Board of India. இங்கே இருக்கக்கூடிய பாண்டு விற்கிறது, வாங்குறது, ஷேர் எல்லாரையும் கண்காணித்து ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு கண்காணிக்கக்கூடிய தலைவர். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்துச்சு, இந்த மாதிரி குற்றம் சுமத்தப்பட்ட இப்போ அதானி வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அந்த நிறுவனத்தில் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுங்க அப்படின்னு செபிட்ட கேட்டாங்க. அதுக்கு செபி கொடுக்கல. அதுக்காக உச்சநீதிமன்றம் கண்டிச்சது, செபிட்ட ப்ராப்பர் ரிப்போர்ட் இல்லை அப்படிலாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதவி புட்ச் ஒன்றும் இப்போல்லாம் அதில் சேரலை. அவங்களுடைய பதில் ரெண்டாயிரத்தி பதினேழில் இவங்க இந்த செபியினுடைய முழுநேர உறுப்பினராக சேருவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிங்கப்பூரில் தான் சம்பளத்தை வச்சு அவங்க தொடங்கினேன்னு அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய கணவர் தவால் புட்ச் அந்த மொரிஷியஸ் உள்ள உள்ள நிதி நிறுவனத்தினுடைய ஒரு ட்ரஸ்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் தான் ரொம்ப முக்கியமான கடிதம். அது எப்போ எழுதியிருக்கார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி எழுதியிருக்கார். அது என்னன்னா, இந்த உறுப்பினர் ஆவதற்கு அந்த செபி அமைப்பில் மாதவி புட்ச் உறுப்பினர் ஆவதற்கு கொஞ்ச நாள் முன்னாடி எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி மாதவி புட்ச் அவங்களுக்கு எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. தவால் புட்ச் சொல்லக்கூடிய அந்த கணக்கு Global Dynamic Opportunities Fund G D O F அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் தவால் புட்ச் மாதவி புட்சினுடைய அக்கௌண்ட் அந்த ஷேர்ஸ் எல்லாமே தவால் புட்சி தான் வந்துச்சு. அப்போ வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட ஒரு கணக்கு விவரத்தில் மாதவி புட்சருடைய பர்சனல் மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வந்திருக்கு. அதில் ஜிடிஓஎஃப் செல் நைன்டி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது ஏன் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, அப்போந்தான் அந்த ஃபண்டில் இவங்களுக்கு வந்திருக்க பணம் சேர்ந்திருக்கிற டீட்டெயில் வந்திருக்கு. அந்த டீட்டெயில் நான் சொல்ல போகிறேன். எண்பத்தேழு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து டாலர்கள் இவங்களுடைய ஃபண்டில் வந்திருக்கு. அதாவது எப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் யாருக்கு, மாதவி புட்சனுடைய பர்சனல் மெயிலுக்கு ஜிடிஓஎஃப் அவங்களுடைய மெயிலேருந்து வந்திருக்கு. இப்போ தெரியுதா? ரெண்டாயிரத்தி பதினேழில் பதவியில் இருக்கிறாங்க. பட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவங்க செபியினுடைய முழுநேர உறுப்பினர் ஆன பிறகு இவங்களுடைய பர்சனல் மெயில் மூலமாக என்ன நடந்திருக்கு? மூமெண்ட்ஸ் நடந்திருக்கிறது. நான் சொன்னேன்ல இன்ஃபோ லைன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஒரு கடிதம் போக்குவரத்து நடந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஜிடிஓஎஃப் செல் நைன்ட்டி இருக்குல்ல, அந்த ஐபிஇ ப்ளஸ் ஃபண்ட் ஒன், அதில் உள்ளதை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளுங்கள்னு மாதவி புச்சருடைய பர்சனல் மெயிலேருந்து மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. இதை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பேசிக்காக நமக்கு ஏற்படும். இதற்கிடையில் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு விசாரணையில் அதானி குழுமத்தினுடைய பங்குகளை முதலீடு செய்ய வெளிநாட்டு நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளவர்கள் யார், இது குறித்த விசாரணையில் செபி தோல்வி அடைந்து விட்டதாக உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்போ அந்த டீட்டெயிலாம் வெளியிட்டாங்கன்னா மாதவி புச்சருடைய பெயரும் அந்த டீட்டெயிலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு hindenburg research இன்ஸ்டிடியூட்டுடைய அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. இதில் ஒன்று ரெண்டு விஷயத்த கூட இந்த hindenburg அமைப்பு சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த கௌதம் அதானியுடைய சகோதரர் வினோத் அதானி என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அந்த இன்ஃபோலைன் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு வெல்த் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் தான். அதுக்கு ஒயர்கார்டு ஊழலில் தொடர்பு இருப்பதாக hindenburg research ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான நிறுவனங்களில் எல்லாத்துலேயுமே இவங்க ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும், அதுவும் இதே வினோத் அதானி பயன்படுத்திய அந்த பெர்முடா மற்றும் மொரீஷியஸ் ஃபண்ட் நிறுவன கூட்டமைப்பில் இவங்க பங்கு வைத்திருப்பதாகவும் ஒரு தகவலை இவங்க சொல்கிறாங்க. இத்தனை விஷயங்கள் இதுக்குள்ள மறைந்திருப்பதால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் திருமதி மாதவி புச்சால சரியான பதிலை சொல்லுகிற வரை hindenburg research அமைப்பினுடைய அந்த ரிப்போர்ட்டு ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை செபி மீதே எழுப்பி கொண்டிருக்கும், இந்திய பங்குச்சந்தைகள் மீது எழுப்பி கொண்டிருக்கும். இதுக்கு பதில் அவங்க தான் தெளிவுபடுத்தணும்.